சரியா, பாரதியார் எழுதிட்டாரு, வள்ளலார் எழுதிட்டாரு, வாடிய கயிறை கண்ட போதெல்லாம் வாடின எழுதிட்டாரு, பாரதியார் பாடிட்டாரு காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்லி. அதெல்லாம் இருக்குதா? ஊர் உலகம் அப்படித்தான் இருக்குதா? நாம அப்படித்தான் இருக்கிறோமா? இல்ல அந்த காலத்துல அப்படி இருந்ததனால் அவர்கள் பாடி வைத்தார்களா அப்படின்னு ஒரு யோசனை வருது இல்லையா? எழுதி வச்சா போதுமா, நடைமுறையில ஏதாவது நடக்க வேண்டாமான்னு ஒரு கேள்வி வருதுல. நடக்கிறது, நடந்திருக்கிறது. இந்த பொற் இந்த புத்தக கண்காட்சி நடக்கிற இந்த மைதானத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் கண்கண்ட சான்று ஒன்று இருக்குது. சிவகாசிக்கும் அழகாபுரிக்கும் பாதை பிரிவு இல்லையா, மேம்பாலத்துக்கு கீழே அந்த பக்கம் அருப்புக்கோட்டைக்கு விருதுநகர் ஊருக்குள்ளேயும் போற சாலை பிரியுது. அந்த இடத்து முக்கில் ஒரு விறகுப்பேட்டை இருக்குது. அந்த விறகுப்பேட்டையை ஒட்டி ஒரு நந்தவனம் இருக்குது. நம்ம நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டோம். கடந்து ஓரப்ப ஒரு வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சு ஒரு நந்தவனம் இருக்குது. அந்த காலத்துல நந்தவனமாக இருந்திருக்கிறது. அந்த நந்தவனத்தின் வயசு நானூறு ஆண்டுகள் இருக்கலாம். ஒரு மூடப்பட்ட கிணறு. அந்த கிணத்தை சுத்தி ஆறு சின்ன சின்ன தொட்டி, ஒரு நாலு துலாக்கல் தூணு பெருசு பெருசா, அப்புறம் ஆறு சின்ன சின்ன தூணு. நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நமது முன்னோர்கள் வியாபார விஷயமாகவோ புண்ணிய தரிசனம் சுதந்திர விஷயமாக புண்ணிய பயணம் போகும்போதோ மாட்டு வண்டியில் போகும்போது இந்த இடத்தில் தங்கள் மாடுகளை அவிழ்த்து விட்டு உணவு உண்டு இளைப்பாரி சென்றிருக்கிறார்கள். சரியா, இதுல என்ன விஷயம்? இது எல்லா ஊர்லயும் நடக்கிறதானே, எல்லா உலகத்திலும் நடக்கிறதானே? விஷயம் என்னவென்றால், அந்த கிணறு இன்னைக்கு மூடி இருக்கு, அன்னைக்கு திறந்திருக்குது. அவர்கள் பயன்படுத்துகிற தண்ணீர் அங்க பாஞ்சு நந்தவனமாயிருக்கிறது. அது இயல்பான ஒன்றுதான். மனிதர்கள் குடித்திருக்கிறார்கள், மாடுகள் குடிப்பதற்கு தண்ணி தொட்டி இருந்திருக்குது, அது வரைக்கும் சரி. அப்புறம் ஒரு ஆறு தூணு வச்சிருக்கிறாங்களே, ஒரு ஒரு ஆள் உயரத்துக்கு தூணுன்னு சொல்ற மாதிரி ஒரு ஆறு கல் வச்சிருக்காங்களே, எதுக்கு அந்த கல்? அங்கதான் நிக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். நீங்க குளிக்கும் போது இந்த காலத்து இப்ப நம்ம வந்து முதுகு சொரியறதுக்கு ஆள் வச்சிருக்க, ஆள் வச்சு யாராவது தேய்ச்சி குளிச்சிடுறோம். நம்ம வீட்டு பெரியவங்க பாத்தீங்கன்னா வீட்டு சுகத்துல முதுகை தேய்ச்சி தேய்ச்சி குளிப்பாங்க. அப்படி மனிதர்கள் குளிப்பதற்கு ரெண்டு தூணு. அவங்க குளிக்கும் போது அந்த தூண்ல முதுகை உரசிக்கிடலாம். மாடுகள் குளிக்கும் போது மாடுகளுக்கு மேல் அரித்தால், மாடுகளுக்கு மேல் ஊறல் எடுத்தால், மாடுகள் தங்களை தாங்களே தேய்த்து கொள்ளுவதற்கு நாலு தூண்கள் இருக்கு. இப்ப பாரதியாரோட கவிதைக்கு வாங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மடை எங்கள் கூட்டம், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார் பாடியிருக்கிறாரு. கண்ணு முன்னாடி நம்ம ஆளுக செஞ்சிருக்கானே, மாட்டையும் சக மனிதராக நினைத்து சக உயிராக நினைத்து தனக்கு எப்படி முதுகு தேய்க்கிறதுக்கு ஒரு கல் வேணுமோ அதே மாதிரி மாட்டுக்கும் ஒரு கல் வைத்திருக்கிறான் இல்லையா? அந்த இடத்துல வந்து தமிழை நிற்கிறான் இல்லையா? அப்படி ஒரு மரபு. இப்படி நிறைய விஷயங்கள் மரபுன்னு தெரியாமலே நம்ம பின்பற்றி கொண்டிருக்கிறோம், நம்மகிட்ட பழக்கத்துல இருக்குது. ஒரு முக்கியமான மரபை சுட்டி காட்ட விரும்புகிறேன் இந்த பகுதியில். இந்த விருதுநகர், சாத்தூர், சிவகாசி பகுதிகளில் மிக முக்கியமான மரபு வந்து அம்மன் கோயில் திருவிழாக்களில் தீச்சட்டி எடுப்பது. எதுக்கு தீச்சட்டி எடுக்கிறோம்? ஏதோ ஒரு வேண்டுதல், இந்த நோயை தீர்த்து வச்சா தீச்சட்டி எடுக்கிறேன், இந்த மாதிரி எனக்கு நல்லது நடந்தா தீச்சட்டி எடுக்கிறேன்னு சொல்லி அம்மன்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோமே, அந்த தீச்சட்டியின் கதை என்ன, அதன் வரலாறு என்ன? அது ஒரு மரபு, நம்மகிட்ட இருந்த மரபு. என்ன மரபு?
அந்த காலத்துல நெருப்பை வைத்துக் கொள்வதற்கு எல்லா ஜாதிக்கும் அனுமதி கிடையாது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட எளிய உழைக்கும் மக்கள் கையில வந்து நெருப்பை தரமாட்டாங்க. இன்னைக்கு தான் தீப்பெட்டி வந்துருச்சு. அந்த காலத்துல நெருப்பு வந்து நெருப்பை வைத்துக் கொள்வதற்கு அதிகாரம் மக்களுக்கு கிடையாது. நெருப்பு யார் யார்கிட்ட இருக்குன்னா ஜமீன்தாரிடம் இருக்கும், அந்த பகுதி முதலாளிகளிடம் இருக்கும், அந்த பகுதி பண்ணையார்களிடம் இருக்கும். எங்க இருக்குன்னா ஊருக்கு சொந்தமா ஒரு பெரிய கோயில் வச்சிருப்பாங்க. அந்த கோயில்ல ஒரு ரெண்டு பணியாளர்கள் இதுக்குன்னே இருப்பாங்க. அவங்களோட வேலை என்னன்னா அந்த கோயில்ல நெருப்பை உண்டாக்கி அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கணும், யாரும் தூக்கிட்டு போகாம. அந்த நெருப்பு எதுக்கு? சாதாரண உழைக்கும் மக்களுக்கு எல்லாரும் காட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு தான் நம்ம காலையில பொங்குறோம். அன்னைக்கு வந்து எல்லாருமே சாயங்கால சாப்பாடு தான், ராத்திரி சாப்பாடு தான். சாயங்காலம் காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அடுப்பு மூட்டி தீப்பத்தை வச்சு சோறு பொங்கணும் இல்லையா? அந்நேரம் அந்த உழைக்கும் மக்களுக்கு நெருப்பு தேவை. ஆனா யாரிடமும் நெருப்பு இருக்காது. என்ன ஆகும்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு அந்த கோயில்ல இருந்து ஜமீன்தாரோட ஆள் வந்து ஒரு மண் சட்டியில அங்க உள்ள நெருப்பு கங்கை அள்ளிக்கிட்டு வீதி வீதியா வருவாரு. யார் யாருக்கு நெருப்பு வேணுமோ அவங்கெல்லாம் நெருப்பை வாங்கிக்கிட்டு அதற்கு பதிலாக நெல்லோ தானியமோ தவசமோ கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தா தான் நெருப்பு கொடுப்பாங்க. நீங்க நெருப்பை வாங்கி சோறு பொங்கி முடித்த பிறகு எல்லா வீட்டிலும் நெருப்பை அணைச்சிட்டீங்களான்னு பாக்குறதுக்கு திரும்ப பண்ணையாரோட ஆளு ஒரு சுத்து வருவாரு. ஏன்னா சாதாரண எளிய உழைக்கும் மக்களோட நெருப்பு இருந்தா நைட்டோட நைட்டா பண்ணையாரின், ஜமீன்தாரின், முதலாளிகளின் வைக்க போர்களை இந்த பைய கொளுத்திருவாங்கிற பயம் இருந்தது அவர்களுக்கு, முதலாளிகளுக்கு இருந்தது. அதனால சாதாரண மக்கள் கையில நெருப்பு வச்சுக்க விட மாட்டாங்க. தினந்தோறும் காலை சாயங்காலம் ஆறு மணிக்கு நெருப்பை வாங்கணும், சோறு பொங்கணும், பத்து மணிக்குள்ள நெருப்பு அணைக்கணும். திரும்ப மறுநாள் சாயங்காலம் அந்த நெருப்பு வரும், நெருப்பை வாங்கணும், சோறு பொங்கணும், நெருப்பு அணைக்கணும். அப்படி வந்த மரபு தான் இன்றைக்கு தீச்சட்டியாக நம் முன் இருக்கிறது. அதனால தான் தீச்சட்டி எடுத்து வருபவருக்கு நாம் மாலைகளும் மரியாதைகளும் செய்கிறோம். அப்ப ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு வந்து மரபாக நம்மோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது மரபு என்று தெரியாமலே நாம் பின்பற்றி கொண்டு இருக்கிறோம்.